வணக்கம் and welcome back to our channel start to study. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, b.ed first year first செமஸ்டரில் இருக்க கல்வியில் உளவியல் என்ற சப்ஜெக்டில் இருக்க ஒரு கொஷின் பார்க்க போகிறோம். என்ன கொஷின், எந்த யூனிட் அப்படின்னு பார்த்தோம்னா, நினைவிருத்தல், அதோட பொருளும் வகைகளும் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கொஷின் வந்து one of the important five mark question. So ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற இந்த கொஷினோட மீனிங் என்னன்றதை ஸ்டார்டிங்லேருந்து பார்த்துடலாம். இந்த யூனிட்ல நிறைய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருக்குது. அது எல்லாமே நம்மளோட சேனலில் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் யூனிட்ல நிறைய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸோட வீடியோஸும் போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கலாம், டிஸ்கிரிப்ஷன் பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, நினைவிருத்தல் என்பதன் பொருள் அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாகவே இந்த நினைவு அப்படின்னா நம்ம எதை சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா மெமரி. தமிழில் வந்து நினைவுனா இங்கிலீஷில் வந்து மெமரி அப்படின்னு சொல்லுவோம். சில விஷயங்களை வந்து ரொம்ப நாள் ஞாபகம் வச்சுருப்போம், அதுக்கு ஒரு நேம் இருக்குது. சிலதை டக்கு டக்குன்னு மறந்துடுவோம், அதுக்கு ஒரு நேம் இருக்குது. நம்மளோட மைண்டில் ஒரு விஷயத்தை எவ்வளோ நாள் நினைவு வச்சுருக்கோம், எவ்வளோ நேரத்துக்கு வச்சுருக்கிறோம், எவ்வளோ காலத்துக்கு வச்சுருக்கிறோம், இந்த மாதிரியான கேட்டகிரியாக இருந்து பிரிக்கப்படுது. பொதுவாகவே ஃபஸ்ட்டு நினைவுனா என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அதோட வகைகள் என்னன்றதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கற் கற்றவற்றை மனதில் இருந்து திரும்பவும் தேவைப்படும் போது அவற்றை வெளிப்படுத்தும் ஆற்றலையே நினைவிருத்தல் என்று குறிப்பிடுகின்ற. நம்ம சில விஷயத்த படித்து தான் நினைவில் வச்சுக்கணும்னு கிடையாது. நம்ம சில விஷயங்களை பார்த்தோ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியோ கூட நம்ம நினைவில் வச்சுருப்போம். அந்த நினைவை எப்போ தேவைப்படுதோ அந்த இடத்துல சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அதை நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ அதை தான் மெமரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் உளவியலாளர்கள் நினைவிருத்தல் என்ற சொல்லையே விட நினைவு கூறுதல் என்ற சொல்லையே பெரிதும் பயன்படுத்துகின்றன. இந்த மெமரி அப்படின்னு சொல்கிறத விட இந்த ரிமெம்பரிங் அப்படின்ற விஷயத்தை தான் அதிகமாக வந்து சைக்காலஜியில் பயன்படுத்தப்படுற ஒரு வேர்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கூட ஒருத்தவங்க கிட்ட இந்த விஷயத்தை எனக்கு ரெமெம்பர் பண்ணு, இந்த விஷயத்த எனக்கு ரிமெம்பர் பண்ணுன்னு சொல்லிகிட்டே இருப்போம். ப்ளஸ் ஃபோன்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமுக்கு ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும்னா அதை ரிமைண்டரில் போட்டு வைப்போம். ஸோ இது எல்லாமே இந்த சைக்காலஜி வேர்டில் அதிகமாக யூஸ் பண்ண வேர்டு படுற வேர்டுன்னு சொல்கிறாங்க. நினைவிருத்தல் என்பது கற்றவற்றை மனதில் தேக்கி வைக்கும் ரிட்டன்ஷன் செயலையே முக்கியமாக காட்டுகிறது. நம்ம நினைவில் வந்து ஒரு விஷயத்த வச்சிருக்கோமா வச்சில்லையா அப்படின்றத வெளிப்படையாக நம்ம ஒருத்தவங்களுக்கு தெரியப்படுத்தணும்னா அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரெயினில் நம்ம வச்சிருக்கிற விஷயம்தான். இப்போது எல்லாருமே ஒரு கிளாஸில் படிச்சுட்ருக்கோம். சில பேர் அந்த கொஷனுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க, சில பேர் ஆன்சர் பண்ண மாட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பேர் அதை வந்து மெமரியில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க, சில பேர் வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அதுதான் இந்த இடத்துலையும் சொல்ல வராங்க. அடுத்த பாயிண்ட், ஆனால் நினைவு கூறுதல் என்பதை துடிப்பான மன செயலாக உளவியலாளர்கள் கருதுகிறார்கள். நினைவு கூறுதல் என்பது கற்றவற்றை மனதில் இருந்து பின்பு தேவைப்படும் போது அதை மீண்டும் வெளிக்கொண்டுதலையே குறிப்பிடுகிறது. ஸோ என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன விஷயத்த லேர்ன் பண்ணுறோமோ, என்ன விஷயத்த கற்றுக்கிட்டோமோ, யார்கிட்ட இருந்த ஒரு வேலையோ என்ன ஒரு விஷயத்த நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை கற்றுக்கிட்டோமோ அதை வந்து பிரெயினில் வச்சுக்கிட்டு அது நமக்கு எப்போதெல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் அதை நம்ம வந்து தேவைக்கேற்றபடி பயன்படுத்துறது தான் வந்து மெமரி. அதுக்காக தான் அந்த மெமரி பயன்படுது, அந்த நினைவறிதல் பயன்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு வகை இருக்குது. ஒன்று வந்து புலனறிவு நினைவு, நெக்ஸ்ட்டு குறுகிய கால நினைவு, நெக்ஸ்ட்டு நீண்ட கால நினைவு. என்னென்னன்றது இங்கிலீஷில் தமிழ்லையும் சேர்த்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கொஷின் பேப்பரில் கேட்கும்போது, ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நினைவு என்பது எவ்விதம் ஏற்படுகிறது என்பதால் உளவியலாளர்களிடம் கருத்து வேற்றுமைகள் நிலவிய போதும் அனைவரும் மூன்று வகை நினைவுகளை பொறுத்த அளவில் ஒத்த கருத்து உடையவர்களாகவே இருக்கின்றனர். என்னதான் நினைவு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரியான மீனிங் கொடுத்தாலும் பொருளை சொன்னாலும், ஆனால் இந்த மூணு விஷயத்துல மட்டும் எல்லாருமே காமனாக இருக்காங்க, நிறைய சைக்காலஜிஸ்ட் காமனாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு, ஓரிரு நொடிகள் மட்டுமே நீடிக்கும் புலன்களால் உணரக்கூடிய தூண்டுதல்களின் தாக்கத்தை அல்லது மிருதத்தன்மை போன்ற தொடும் பரபரப்பின் தன்மை நினைவின் இருத்தல் புலனறிவு நினைவாகும். விபத்தில் நாம் பார்த்த காட்சி, கேட்ட பெரும் சத்தம், உணர்ந்த மனம் ஆகியவை. ஃபர்ஸ்ட் வந்து சென்சரி மெமரி. சென்சரி மெமரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்சரி ஆர்கன்ஸ் மூலியமா நம்ம வந்து உணர விஷயங்கள். அது வந்து சில நொடிகள் மட்டும்தான் நம்மளால உணர முடியும். ஆனால் அதை நம்ம மெமரியில் வச்சுக்க முடி வச்சுக்கிட்டோம். திருப்பி திருப்பி நம்மளால அதை என்ன பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்க்குறதோ இல்லை கேட்குறதோ ஒரு டைம் பார்த்துட்டோம் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கேயே சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, விபத்தில் சில விஷயத்த பார்க்குறோம், அதோட சத்தத்தை உணர்றோம், அதோட சில விஷயங்களை நம்ம உணர முடியுது, சத்தத்தை கேட்க முடியுது, மனத்தை உணர முடியுது. ஆனால் வந்து இதை ஒரு ஷார்ட் டேர்ம் இந்த சென்சரி உணர்வால் இந்த புலனறிவு மூல மூலமாக வந்து நம்ம உணர்ற விஷயத்த மெமரியில் ஸ்டோர் பண்ணுறது எல்லாமே புலனறிவு நினைவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மிக அண்மையில் நடந்த நிகழ்ச்சிகளில் சிறிது காலம் அல்லது நொடிகள் வரை நினைவில் வைத்திருப்பதனையே குறுகிய கால நினைவு என்பர். உதாரணமாக ஒருவரை தொலைபேசியில் அழைப்பதற்காக. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து செகண்ட் மெமரி, ஃபஸ்ட்டு சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா சென்சரி மெமரி, அதாவது புலனறிவு நினைவு. ரெண்டாவது வந்து குறுகிய கால நினைவு, கொஞ்ச நேரத்துக்கு மட்டுமே அதை நம்ம வந்து ஞாபகத்துக்கு வச்சுருப்போம். கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் எந்தெந்த விஷயத்தெல்லாம் நம்ம ஞாபகத்தில் வச்சிருக்கிறோமோ அது எல்லாமே குறுகிய கால நினைவு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து இதுக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்மளோட ஃபோன் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரோட ஃபோன் நம்பர்ஸும் நமக்கு ஞாபகத்தில் இருக்காது. அது வந்து பார்த்தோன்னா அதுக்கு தான் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம் கான்டாக்டில், மொபைலில். சில பேரோடது வந்து ரொம்ப ஞாபகமாக இருக்கும், ரொம்ப மனப்பாடமாக நம்ம வந்து ஞாபகத்தில் வச்சுருப்போம். ஆனால் சில பேரோட நம்பர் கேட்போம், அதை அப்படியே டயல் பண்ணுவோம், அதுக்கப்புறம் அந்த நம்பரை நமக்கு மறந்து போயிடும். ஸோ இந்த இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு கொஞ்சம் வினாடிக்கு மட்டும் நமக்கு ஞாபகத்தில் இருக்கிற விஷயத்த குறுகிய கால நினைவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கடைசியாக ஒன்று சொல்கிறது பார்த்தீங்கன்னா, நாம் கற்றுக்கொள்ளும் பெருக்கல் வாய்ப்பாடு, திருக்குறள், கவிதை, நண்பர் வீட்டு தொலைபேசி எண், நமது மணநாள், மனைவியின் பிறந்த நாள் ஆகியவை நீண்ட நாட்கள் நம் மனதை விட்டு விலகாமல் நீடிப்பதையே நீண்ட கால நினைவு என்கிறோம். குறுகிய கால நினைவினை தற்கால நினைவும், அதாவது எஸ்டிஎம் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி நீண்ட கால நினைவினை வந்து L T M, long term memory, short term memory. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தமிழ்லையும் தெரிஞ்சுக்கலாம், இங்கிலீஷ்லையும் தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் ஏன்னா உங்களுக்கு ஒன் மார்க்கில் கேட்கும் போது ஈஸியாக இருக்கும். நிலையான நினைவு என்று குறிப்பிடுபவர். ஸோ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே ஒன் மார்க்கில் கேட்கலாம். புலனறிவு மூலயமா நீங்கள் ஒரு மெம் ஒரு விஷயத்தை வந்து மெமரியில் ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா புலனறிவு நினைவு. அதே மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு மட்டும், சில வினாடிகளுக்கு மட்டும் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா குறுகிய கால நினைவு. ஆனால் உங்களால் ரொம்ப நாளைக்கு, ரொம்ப வருஷத்துக்கு, ரொம்ப காலத்துக்கு ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்க முடியுது அப்படின்னா அதுதான் வந்து நீண்ட கால நினைவு. ஸோ இதான் வந்து இதோட வகைகள். மெமரினா என்னன்றது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இதோட கண்டினியூவேஷனாக வந்து உங்களுக்கு சிறந்த நினைவின் இயல்புகள்லாம் என்னன்றதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ கிளியராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் வீடியோ.